வணக்கம் மக்களே, welcome back to Mani Vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம லாஸ்ட் இயர் ஜனவரி பொங்கல் அப்போ நட்டிருந்த மஞ்சளை வந்து இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அது வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா எப்படி அதை அறுவடை பண்ணுறோம் அப்படின்றத. ஓகே, நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம், பாருங்கள். இது லாஸ்ட்டு நாங்கள் எப்போ வச்சோன்னா ஜனவரியில், போன ஜனவரியில் வச்சோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, பிடுங்கவே முடியல. ரொம்ப பெருசாக இருக்குப்பா,
அதுதான்
பிடுங்கவே முடியல. ஆ
மொத்தமாக பிடிக்கிறதுனா வீடியோ எடுக்கணும்னு நான் சின்ன விஷயம்
உடஞ்சி ஒரு பீஸ் உடஞ்சிருச்சு,
அது ஃப்ரீயாக
ஒரு பீஸ் உடஞ்சிருச்சு. இது செடி பார்த்தீங்கன்னா செம்ம டைட்டாகிருச்சு, மண் ரொம்ப டைட்டாக இருக்குது, நல்லா பிடுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் செடி உடஞ்சிடக்கூடாதேன்னு ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணேன். அப்பா, ஓகே, ரெண்டு செடி சேர்த்து பிடிக்கணுமோ? ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு இவ்வளோ பெரிய சைஸில் வந்திருக்கு மஞ்சள் கிழங்கு, முழுக்க முழுக்க மஞ்சள். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் மஞ்சள் எப்படி நடணும் அப்படின்னு. அந்த வீடியோ பார்க்கலன்னா மேலே ஐ பட்டன் பக்கத்தில் வரும், அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போது இது வந்து நான் லாஸ்ட் இயர் ஜனவரியில் நட்டது. இப்போ இந்த பொங்கலுக்கு வந்து அறுவடை பண்ணுறோம்.
மண் பையிலே வந்துருங்கப்பா, மண் பையிலே வந்துருங்க.
மஞ்சள் அதுவும்
மறுபடியும் இதே மஞ்சள் நடணும்ல,
ம்.
இதே மறுபடியும் துண்டு துண்டாக இது பண்ணி நட்டால் அது ஒரு செடியாக வளரும். ஸோ அவ்வளோதான், மொத்த கிழங்கும் இது பண்ணியாச்சு.
மஞ்சள் மண்ணெல்லாம் அலசிட்டு கழுவுனா நல்லாயிருக்கும்.
அலசிடுவோம்.
அலசிட்டு
இதை பாருங்கள், இவ்வளோ ஈல்டு மஞ்சள் முழுக்க முழுக்க. நான் இதை வந்து கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 1 kg வந்திருக்கும் நாங்கள் நட்ட மஞ்சளோட அறுவடை. பொங்கல் அன்னைக்கு நாங்கள் கரெக்டாக அறுவடை பண்ணியிருக்கோம், பொங்கல் 2021. ஸோ எங்கள் பேக் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த மஞ்சள் வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து இன்னும் நல்லாவே வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பேக் பெருசாக இருந்திருந்தா. ஸோ ஓகே, 1 kg போய் விற்றா என்ன ரேட்டுக்கு விற்க முடியும்? இது பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் ஆர்கானிக் மஞ்சள். நாங்கள் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணல, அதுவாக வளர்ந்த மஞ்சள் தான் இது. ஃபுல்லாக நான் கழுவிட்டு வந்தேன்.
ஒரு கிலோ 2 கிலோ வரும்.
2 கிலோ வருமா? பார்த்தீங்கன்னா 2 kgsே வருமா? ஓகே, நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், மஞ்சள் நட்டு பாருங்கள், வரும். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Mani Vlogs சேனலுக்கு Subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு Bell ஐக்கான் இருக்கும், அதை ஒரு தட்டு தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்துடும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணி. பை.
Click, clap, bullet.